யாரையும் வெறுக்காதீங்க, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. குறைவாக எதிர்பாருங்க, அதிகமாக கொடுங்க. ஒரே விஷயத்த திரும்ப திரும்ப யோசிச்சுக்கிட்டே இருக்காதீங்க. உங்ககிட்ட என்ன இருக்குதோ அதுக்கு முத நன்றி உள்ளவங்களா இருங்க. நீங்கள் அனுபவிச்சுட்ருக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் இறைவனால் கொடுக்கப்பட்டது அப்படின்னு திருப்தி அடைஞ்சுக்கோங்க. இல்லாத சில விஷயங்கள் இனிமே இறைவனால் கொடுக்கப்பட போகுது அப்படின்னு நம்பிக்கையோடு இருங்க. யாரை பற்றியும் முழுசாக தெரிஞ்சுக்காம அவங்க இப்படி தான் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்க. உங்களுக்கு உங்களை பற்றின எதிர்மறை எண்ணங்களை தூண்டிவிடக்கூடிய நபர்களை கொஞ்சம் தள்ளியே வைங்க. யார் என்ன சொன்னாலும் அதை முழுசாக ஆராய்ஞ்சு பார்க்காம அது உண்மைன்னு அப்படியே நம்பிடாதீங்க. உங்களுக்காக யாருக்கிட்டையும் எதையும் செய்ய சொல்லி கட்டாயப்படுத்தாதீங்க. யாருக்காக நீங்கள் எதை செஞ்சாலும் அதை அவங்கக்கிட்டேயோ இல்லை அடுத்தவங்க கிட்டேயோ சொல்லி காட்டாதீங்க. நடந்து முடிஞ்ச விஷயங்களை கிளறிக்கிட்டே இருக்காதீங்க. இனி நடக்க போகிறது என்ன அப்படின்றதுல மட்டும் கவனத்தை செலுத்துங்க. நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களோட ஒப்பீனியனை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க.